ஜெனிவாவில் வந்த வெளிவுகாரம் வச்சு சொல்கிறார் விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்கிறார் அவர் ஜெனிவாவில் விடுதலை புலிகளை பயங்கரவாதின்னு என்று சொல்கிற அதே கணம் அவர் கதைச்சி ரெண்டாம் நாளும் மூன்றாம் நாள் விடுதலை புலிகள் என்ற அரிசத்துல பொறுப்பாளராக இருந்து அஞ்சம்சோரிக்கு முன்வைத்து சாகம்பர உன்னால் வந்து சா தியாக சாகடஞ்சான திடீர்ன்ற தூவிக்கு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் அந்த இடத்துக்கு அஞ்சல் செய்ய வர நான் சொல்கிறேன் என்றால் இந்த அவரை மறைக்காமல் அவரை அஞ்சலி செலுத்தி அவர் அஞ்சலி செலுத்துகிறதை முழுக்க நாங்கள் ஆவணப்படுத்தி வச்ச பிற்பாடு அங்கே பொறுப்பாக நின்றவர்கள் சந்தர்சனம் சொல்லியிருக்கவளும் நீங்கள் அஞ்சலி செலுத்தி முடிஞ்சிது சரி திரிவண்ணி அவர்கள் பெண்ணெண்ணா உன்னால் இருந்தவர் நீங்கள் ஒரு மணித்தாலும் இதுக்கே இருந்தோம் உங்களை கதை கொள்முதல் சொல்லி போட்டு எங்கே உள்ள யார்ப்பாணத்தில் உள்ள மீடியாவில் கூப்பிட்டு வச்சு உங்களை கேட்டுருக்கவளும் நீங்கள் சொல்லுங்கள் சிலீவன் அவர்கள் என்னத்துக்காக உண்ணாக இருந்தார் அப்படி அஞ்சு கோரிக்கை இருக்கிறது அஞ்சு கோரிக்கையில முதலாவது கோரிக்கை பயங்கரவாத திட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் அதன் அதற்கு அப்பால் அதன்பால் பயங்கரவாத திட்டத்தின் கீழ் அனைத்து சிறைகளிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்க தமிழ் அரசியல் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட முதலாவது கோரிக்கை ரெண்டாவது கோரிக்கை வந்து திட்டமிட்ட வகையில சிங்கள குடியேற்றங்கள் ஏற்றப்பட நிறுத்தப்பட வேணும் அதே போல் பௌத்தமயமாக்கல் தடுக்கப்பட வேணும் அப்ப நீங்கள் கட்டாயம் இந்த ரெண்டு விஷயத்தையும் அவரை கேட்டிருக்கணும் கேட்டு நீங்கள் வந்து ஒரு வருஷமாக நீங்கள் ஒரு கம்யூனிட்டி அமைச்சர் நீங்கள் ஒரு அரசாங்கத்தில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் கொண்ட ஒரு பெரும்பான்மையை அங்கத்தில் கொண்டு வச்சிருக்கிறீங்க அப்போ உங்களால் எந்த வகையில் வந்து பயங்கர நீக்க முடியாது உங்களுக்கு எது எதுக்கு எதுக்குமான்னு சொல்ல முடியாது உங்களுக்காகவே பெரும்பான்மை இருக்கும் நீங்கள் நினைச்சா நீக்க முடியும் அப்போ நீங்கள் இவ்வளோ ஒரு வருஷமாக ஏன் நீங்கள் நீக்க இல்லை கேள்வியை கேட்டிருக்கணும் முதலா விஷயம் ரெண்டாவது விஷயம் அந்த சிங்கள சிங்களாக மயமாக்கல் அல்ல பௌத்த மக்கள் இல்லையா இன்றைக்கு வந்து பௌத்த மயமாக்கப்படும் இருக்குது உங்களுக்கே தெரியும் முப்பது மா முப்பது முப்பது ரெண்டு மாதங்களாக தையட்டியில் மக்கள் போராட்டங்கிறதுக்கிறார்கள் அப்போ இந்த விஷயங்களை கேட்டிருக்கோணும் கேட்டு இதற்கான பதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இது நீங்கள் இந்த தையட்டு விகாரம் அகற்றப்படுமா அகற்றப்படாதா அல்லது பயங்கரவாதம் நீக்கப்படுமா நீக்கப்படாதா இந்த கேள்வியினையும் கேட்டுருக்கோணும் இந்த கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் தயங்கி அப்படி என்றால் அந்த நிலையை கிடைச்சிருக்கோம் அந்த நேரில் மரியாதையாக போட விளையாடும் கிடைச்சிக்கலாம் அதெல்லாம் நகிட்டு கொண்டு வருவேன் நீங்கள் அந்த ஒரு வரலாற்று சவர கட்டுறது தான் நான் பிள்ளை என்று சொல்கிறேன் இப்படியான வரலாற்றை நீங்கள் வந்து சவரப்படக்கூடாது இது கட்டாயம் அப்புறம் நான் எங்களுக்கு தேடி வந்தால் தான் நாங்கள் அழிச்ச மாதிரி இருக்குது எங்களுக்கு கட்டாயம் செய்துக்கோ வேண்டிய கேட்டு அவர்கிட்ட இந்த திருப்போம் இதே போல தான் அடுத்த நாள் ரெண்டு மூணு நாள் பிறகு மணிவண்ணன் பார்த்திவனாக்கள் வைக்க வரலாற்று மையத்தில் பிரஜீவன் வந்த இடத்துல அவர்களிருக்காரு அவர்களும் பஜீவன் இந்த கேள்வி கேட்டுக்கோ நாங்கள் சொன்ன மாதிரி அதே பகுதியும் அந்த வரலாற்று தவற விட்டு இருக்கிறோம் அப்போ நீங்கள் என்ன பொறுத்த நான் சொல்லுவேன் நான் வெளிப்படையாக தான் நான் கதைப்பேன் நீங்கள் உங்களே அரசியல் நகரத்தை காட்டி தான் நீங்கள் ரெண்டு பகுதியும் இந்த வேலையை செய்கிறீங்களோ இல்லையோ மக்களுக்கோ வேலையை சந்ததிகோ வரலாற்றை கருத்தைப்படுறதுக்கோ அல்லது எங்களுக்கான தீர்வுகள் பெற்றுக் கொடுப்பதற்கான செயற்பாடாக நான் வந்து பார்க்கிறேன் ஏன்னா நீங்கள் செய்தது வரலாற்று தவறும் தமிழ்நாட்டுக்கிட்ட என்ன என்ன பார்வை நான் என்ன சொன்னால் அது தமிழ்நாத்துக்கான வரலாற்று தவறு செய்திருக்கிறீங்களோ அதே போலதான் சந்திரசேகரன் அவர்கள் செம்மணி இல்லை விளக்கு போராட்டத்துக்கு அவர்கள் வந்த போதும் அணியா விளக்கு போராட்டத்தை ஏற்பாடு செய்த அவர்கள் நிற்க தெரியாமல் அங்கே கூடிய மக்கள் சந்திரசேகரத்தில் இருந்தப்பட்டிருக்காங்க அதுவும் ஒரு பிழையாகத்தான் நான் பார்க்கிறேன் அவர்கள் இயற்கை இல்லை அது பிள்ளை என்று சொன்னால் அந்த இடத்துக்கு சந்திரசேகரன் வந்தால் அதுவும் உங்களுக்கு வரலாம் என்று சொன்னால் ஒரு இங்க வந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட இன அரசாங்கம் ஏற்றி வருது இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்கள் அவர்கள் ஏற்றி வருகிறது அவர்கள் நீதி பெற்று தருவார்கள் மற்ற பக்கம் அவர்கள் ஏற்கிறார்கள் தாங்க செய்திருக்க தாங்க இதுவரைக்கும் சொல்லவில்லை தானே ஆனால் அவர்கள் ஏற்று வாரார்கள் அதே நான் மறுபக்கம் சொல்கிறார்கள் தாங்கள் அப்படியான இராணுவத்துக்கு இந்த நான் சொல்றோம் இல்லை அவர்களுக்கு தாங்க தண்டிக்க அப்படின்னு சொல்றாங்க எங்களுக்கு தெரியுது சந்திரசேகரன் சீவனிடத்துக்கு வந்ததும் அவர் தன்னுடைய அரசியலை வளர்க்கறா இருந்தார் ரஜீவன் வந்ததும் தன்னுடைய அரசியல் தான் செம்மனைக்கு வந்ததும் அரசியல் வழக்கத்தான் அது எங்களுக்கு தெரியும் அது மறுவாங்க அது அரசியல் அறிவு உள்ள அனைவருக்கும் தெரியும் ஆனால் நான் சொல்கிறேன்னா என்ன அட்டை ஒரு இப்போ இருக்கிற தமிழ் அரசியல் திறமையிட்டேன் இங்கே அண்டை கந்த கட்ட ஒரு ராஜதந்திரம் இல்லை ராஜேந்திர ரீதியில எங்களுக்கு ஒரு கையாளுன்றது தமிழ்நாட்டுக்கு அண்ணன் பாலசிங்கத்துக்கு பிறகு எந்த ஒரு ராஜாந்திரியும் இல்லை எல்லாரும் தங்களுடைய அரசியலை தான் வழக்க குறியா இருக்கிறவழிய மற்றும்படி எதையும் நான் ஏற்றுக்கொள்ள அளவுக்கு இல்லை என்ன இவைகள் விட்டு சண்டை சண்டத்துக்கு தவறத்தான் விட்டுருக்கிறார் தவறாக நீங்கள் நிவர்த்த செய்யப்படணும் அது என்னுடைய வாதமும் விலக்கிறது நீங்கள் என்னவும் எனக்கு சொல்ல இந்த சில பேர் நாங்கள் சொல்றதுக்கு நீங்கள் சாரமாக அடிப்பீங்க திரோ ஏ இல்லது ஏ எப்படின்னு சொல்லிட்டு போகும் அது பிரச்சனை இல்லை நான் என்னுடைய கருத்தை ஆடுத்துருவா தான் சொல்லுவேன் நீங்கள் விட்டு தவறு என்று சொன்னால் நான் இதை தான் சொல்வாங்க வரலாற்று பதிவை நீங்கள் உழப்பீடுங்க நான் ஆச்சுட்டீங்கன்றதை நான் சொல்லுவேன்